Hey guys, நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் எங்கள் ஊர் சைடில் சரௌண்டிங்கில் பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க அவங்களுடைய சாஸ்தா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வர்றது தான் இந்த பங்குனி உத்திரத்தோட ஒரு ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம்னு வைங்களேன். எங்களுக்கு பக்கத்தில் ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் வந்து இன்றைக்கி பங்குனி உத்திரம் வந்து எவ்வளோ ஒரு நல்ல எவ்வளோக்குள்ள ஒரு வெகு வெகு விமர்சையாக நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். கிளம்புவோம்.
என்னங்க தேர் பார்க்க ரெடி ஆகிட்டிங்களா? பார்த்தீங்களா நம்ம கோவிலோட தேரை சுற்றி சுற்றி எல்லாமே காரு, பக் பைக்கு, பஸ்ஸு எல்லா இடத்துலேருந்தும் வந்திருக்காங்க மக்கள். செம்ம கூட்டங்க. ஆனால் செம்ம கூட்டம், செம்ம வெயில். வாங்க நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். தேர் மண்ணில் கொஞ்சம் லாக் ஆயிருச்சு. அதனால் ஜேசிபி வச்சு பின்னாடி புஷ் பண்ணிகிட்ருக்காங்க. சரியான பெரிய தேருங்க. இருங்க நான் அப்படி உங்களுக்கு முன்னாடி போய் காட்டுறேன். வலி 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 தம்பி வலி. அந்த தேர் டயர் மண்ணில் அப்படி உருளும் போது புழுதி அப்படி கிளம்புதுங்க. அப்பா அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணே. தேரோட சக்கரத்தை பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட என் ஹைட்டு இருக்குங்க. அண்ணா தெரியுது பார்த்தீங்களா ஜேசிபி. ஓவராலாக ஜேசிபி அது வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அண்ணா தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். இன்னும் ஒரு கால் கிலோமீட்டர் நடக்கணும். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு தேரை வந்து ஒரு டாப் வியூவிலேருந்து காட்டுறேன் பாருங்கள். இதுலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தேரோட ஃபுல் வியூவுமே தெரியும். பார்த்தீங்களா, செம கூட்டங்க. இன்னுமே இந்த ஜேசிபி வந்து தேரை தள்ளிட்டு தான் இருக்குது. செம்ம.
தண்ணி
சரி வாங்குங்க, ஓவராலாக கோவில் பக்கத்தில் போயாச்சு.
தண்ணி கிடக்கு, கொஞ்சோண்டு கிடக்கு.
ஆனால் சரியான வெயிலுங்க இந்த வருஷம். பங்குனி வெயில் பல்லா கட்டிட்டு அடிக்கும் அப்படிங்கிறது கரெக்டாக சொல்லியிருக்காங்கங்க. அப்பா ஓவராலாக கோவில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. என்ன தான் நம்ம வெயிலில் திரிஞ்சிட்டு வந்தாலும் கோவில் என்ட்ரன்ஸ் வரும்போது கண்ணில் ஒரு ஆனந்தம் வருது பாருங்க. அப்பா ஓகே, நல்ல கூட்டங்க. கோயிலுக்கு இடதுபுறம் பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாருமே வந்து பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்குங்க. குடும்பத்தோடு வந்து பொங்கல் செஞ்சு வழிபட்டு அதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அதுவும் குறிப்பாக கல்யாணம் முடிஞ்சு வர்றதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன் ஹவராக க்யூவில் நின்றுட்டுருக்கேங்க. க்யூ நகண்ட மாதிரியே இல்லை, வெயில் மண்டையை பொளக்குது. வந்ததுக்கு கண்டிப்பாக நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும். ஆனால் எனக்கு ஒரு ஐடியாங்க, இவங்க இப்படி வெயிலில் காக்க வைக்கிறதுக்கு மேலே ஒரு தட்டி போட்டு ஒரு பந்தல் மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தா மேபி நம்ம கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஓவராலாக கோயில் பக்கத்தில் வந்துட்டோங்க. ஃபோட்டோ தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இது நம்ம சாமி கும்பிட்டு வர்ற என்ட்ரன்ஸு. வன்னியராஜா திருக்கோவில், சுடலை மாடன் கோவில். கும்பிட்டுக்கோங்க. வன்னியராஜா அருள் கிடைக்க வேண்டுகிறேன். ஓவராலாக கோயில் என்ட்ரன்ஸ் வந்துட்டோங்க. உள்ளே போக போகிறோம். கோவில் பேர் தெரியுதுங்களா? அருள்மிகு ஸ்ரீ தென்கரை மகாராஜேஸ்வரர் திருக்கோவில், சித்தூர். ஆமாங்க, இந்த கோவில் தாங்க எங்களுடைய குலதெய்வம் சாஸ்தா. உள்ளே வந்த உடனே ஒரு ஆனந்தங்க. ஆக்சுவலாக கோயிலுக்குள்ளே ஃபுட்டேஜ் எதுவும் எடுக்கக்கூடாது, கேமரா வச்சு செல்ஃபோன் வச்சு எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டோம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபுட்டேஜ். எப்படிங்க பட்டெல்லாம் போட்டு ஆள் அப்படி பக்தி பலமாக மாறிட்டேன்ல. ஓவராலாக சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. நல்லா கோயிலை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஸ்ரீ தென்கரை மகாராஜேஸ்வரோட அருள் உங்களுக்கும் கிடைக்க நான் வேண்டுகிறேன். வந்ததுக்காக கண் திருஷ்டி கயிறு ஒன்று வாங்கியிருக்கேன். ஓவராலாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. கிளம்ப வேண்டியதுதான். ஃபைனலாக ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஆனால் போன வருஷம்லாம் இந்த ஆறுல தண்ணி இருந்துச்சு, இந்த வருஷம் இல்லைங்க. வந்ததுக்காக ஒரு கிரேப் ஜூஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். இருபது ரூபா சொன்னாங்க. இருபது ரூபாய்க்கு ஒருத்துன்னா ஒருத்து தாங்க. ஃபைனலாக உங்களுக்கு அந்த தேர் சுற்றி முடித்து கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். தெரியுதுங்களா? Full angle. நமக்கு பேக் கேமராவோட செல்ஃபி கேமரா கொஞ்சம் டவுனாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எஸ், ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களிடம் சந்திக்கும் வரை ஐஎம்ஐ வராம்.